அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தவா ஃப்ரை பண்ணலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு பேபி பொட்டேட்டோ ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவி வச்சுக்கலாம். பேபி பொட்டேட்டோக்கும் மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதோட ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு இது சேர்த்து ஒரு கப்பு தயிர் அதையும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இதை கலந்தாச்சு. இது இப்போ கொஞ்சம் ஊறட்டும். மற்ற பொருளெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இதுக்கு தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கடைசியில் பரிமாறும் போது எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இதில் ஒரு மூணு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா குருவாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கட்டி பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா சுருங்குற அளவுக்கு வதக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, இதையும் நல்லா பச்சாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் தனியாப்பொடி இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், சீக்கிரமே பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவரெல்லாம். ஒரு ஸ்பூன் சீரா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வேக விட்டுடலாம் மூடி போட்டு.
இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு உருளைக்கிழங்கு சிக்கனெல்லாம் நல்லா வெந்து சுருண்டு வந்திருக்கு. இதை இன்னும் நல்லா சுருளியும் வச்சுக்கலாம், இல்லை இப்படியே கூட எடுத்துடலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.